எல்லாம் கருத்தாக இருக்கணும். அதனால் தலையும் சரீரமும் இருக்காங்க. இப்போ ஜெபம் அப்படின்னு ஒரு இடம் வருது, உபவாசம்னு ஒரு இடம் வருது. மனைவியானவள் முடிவெடுக்கணும்னா புருஷனுடைய அனுமதியோடு தான் என்ன செய்யணும்? அதான் சரி. நான் இப்படி முடிவெடுத்திருக்கிறேன், நான் இப்படி செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் தப்பு. அனுமதியோடு தான் முடிவே என்ன செய்யணும், எடுக்கணும். நல்லா கவனிச்சுக்கிறீங்க, இதெல்லாம் பரிசுத்தாவி நடத்துகிற பாதை. சாசு நடத்தும்னா அனுமதி இல்லாமல் முடிவு எடுக்க வைக்கும். அப்போ குடும்பம் உள்ளவங்க மனைவியை உட்கார வச்சு பேசணும், புருஷனை உட்கார வச்சு பேசணும். அதைத்தான் அந்த அஞ்சாவது வசனம் திரும்ப திரும்ப வசியா. உங்கள் முடிவெல்லாம் நிறைவேற்றக்கூடாது. நான் கடவுளுக்காக எடுத்துட்டேன், எனக்கு ஏசுனார் காமிச்சார். ஏ ஏசுனாரே காமிச்சாலும் சரிதான், இல்லை எங்கள் தலைமை போதகர் சொல்லிட்டார். தலைமை போதகர் என்னையா ஐயா சொல்லிட்டார், என்ன கொய்யா சொல்லிருச்சு. குடும்பத்துக்குள்ளே எவனும் நுழையக்கூடாது. குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்கு இடையில எவனும் நுழையக்கூடாது. மனைவியினுடைய சார்பில் உள்ள சொந்தக்காரர்களும் நுழையக்கூடாது, புருஷனுடைய சார்பில் உள்ள சொந்தக்காரவனு நுழையக்கூடாது. நுழைஞ்சான்னு வச்சுக்க, தேவன் இணைத்ததை மனுஷன் என்ன செஞ்சிருவான், பிரிச்சுருவாயா. அவனுக்குள்ள அசுத்தாய் வந்துடும், என்னத்தையாவது சொல்லிவிடுவாங்க. உள்ள விடாத. கணவன் மனைவி உட்கார்ந்து கவுன்சிலிங் எடுக்கும்போது இடையில ஐயாவையும் வைக்கக்கூடாது, கொய்யாவையும். நான் என்ன சொல்றேன்னா, ஏசுனாரே வைக்காதேங்கிறேன். முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க. அவளுக்கு பிடிக்குது பிடிக்கல, புருஷனுக்கு பிடிக்குது பிடிக்கல, உட்கார்ந்து தான் ஆகணும். என்ன செய்ய போகிறோம் அந்த குடும்பத்தில், அந்த முடிவை ரெண்டு பேரும் உட்கார்ந்து தான் எடுக்கணும். யாரும் நுழையக்கூடாது. தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கிடவன்னா ஒருமனப்பாட்டை என்னது அந்த ஒன்றாக்கப்படுதல், ஒருமனப்படுதல், இதை உடைப்பான். மனைவியின் சார்பில் எந்த நாய் உள்ள வரக்கூடாது. அது ஆத்தாளாக இருந்தாலும் சரி, அப்பனா இருந்தாலும் சரி, வரக்கூடாது. உள்ள வந்துச்சுன்னா அது சாத்தான். அது மாதிரி புருஷன் சார்பில் யாரும் உள்ள வரக்கூடாது. உள்ள வரக்கூடாதுன்னா நான் சொல்கிற கருத்து புரியுதா? என்ன வரக்கூடாது? என்ன வரக்கூடாது? அவங்கள்ட்ட இருந்து ஆலோசனை வரக்கூடாது. வீட்டுக்கு வரக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொல்கிறாருன்னு எடுத்துடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற பிசாசு அப்படி திருப்பி விட்டுருவேன். அவங்க வரட்டும், தங்கட்டும், அன்பு செய்யுங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், என்ன வேணாலும் செஞ்சு கொடுங்க, அன்பை காட்டுங்க. கவுன்சிலிங் வரக்கூடாது. தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்று சொன்னாரே, என்ன கருத்து?
அவங்க கவுன்சிலிங் உங்கள் ரெண்டு பேருடைய கவுன்சிலிங் உடைச்சிடக்கூடாது. உங்களுக்குள்ள இருக்கிற ஒருமனப்பாட்டை என்ன செஞ்சிடக்கூடாது, பிரிச்சிடக்கூடாது. அது வந்து புருஷனை பற்றி என்ன சொல்லிட்டு போகும். மனைவி சார்பில் வர்றவங்க ஏன் அப்படி இருக்காரு, ஏன் இப்படி செஞ்சா என்ன, சாத்தானுக்கு பிறந்தது உள்ள உட்காந்துக்கிட்டு இப்படி போட்டு விட்டுட்டு போயிடும். உடனே மூஞ்சி தூக்கிடுவாங்க இவங்க. ஏன்னா நேற்று முந்தா நாள் மாதிரி மூஞ்சி சரியில்லையே. யார் சொன்னது? யாக்கோ சொல்றியா? அப்போ நல்லா கவனிங்க, நேற்று முந்தா நாள் போல இன்னைக்கு மூஞ்சி, அப்போ நேற்று நல்லா இருந்தாளா இன்னைக்கு அப்படி ஆயிட்டா? பஞ்சாயத்து உள்ளே வந்துருச்சு. பிரிச்சுருவேன், ரிலேஷன்ஷிப்பை ஒட்டச்சிருவேன், உள்ளே விட்டுறாத. தேவன் இணைச்சிருக்கார் தலையும் சரீரமா. அதுக்கு இடையில ஓ சார்பிலையும் ஆள் வரக்கூடாது, ஆம்பளை சார்பிலையும் ஆள் வரக்கூடாதுன்னா ஆளுடைய கவுன்சிலிங் வரக்கூடாது. உங்கள் குடும்பத்தை கட்டுறதுக்கு ஆலோசனை கொடுக்க தேவன் இருக்கார். யாக்கோடைய குடும்பத்தை கட்ட யார் இருக்கா? தேவன் இருக்கார், அவர் பார்த்துக்கிறார். இவங்க ஆலோசனையா தேவையில்லை. வந்தாயா நல்ல விட செஞ்சு போடுறேன்னா தின்னு, நல்லா தூங்கு, சுற்றிப்பார், போயிட்டே இரு. எங்கள் ரெண்டு பேருக்குள்ள உள்ள பிரச்சனையை பேசாத, தொலைச்சு போடுவேன்னு சொல்லிடுறேன். என்ன சொல்லிய? என்ன ஆகா ராரா, குடும்பம் அப்புறம் குடும்பமாக தான் இருக்கும், குடும்பம் அப்புறம் குடும்பியாக தான் இருக்கும். யார் சார்பில் யாரும் வரட்டும் போட்டுயா நம்ம குடும்பத்துக்கு. ஏன்னா நம்ம பிள்ளைகளை வச்சுருக்கோம், நல்லது கெட்டதுக்கெல்லாம் அவங்க வர வேண்டியிருக்கு, அவங்கள கூப்பிட வேண்டியிருக்கு, அதனால வரட்டும் போட்டு. ஆனால் உங்கள் ரெண்டு பேருடைய ஒரு மனதை கெடுக்கிறது போல அவர்கள் முடிவுகளை சொன்னால், அவர்கள் ஆலோசனை சொன்னால், அதையெல்லாம் நீங்கள் நொறுக்கி அள்ளணும். நொறுக்கி அள்ளணும். அப்போ தான் குடும்பம் தேவனுடைய குடும்பமாக இருக்கும், கர்த்தர் கட்டுகிற குடும்பமாக இருக்கும். இல்லைன்னா பிசாசு தான் கிரியை செய்வேன். அதனால் ஒரு உபவாச ஜெபத்தை கூட ரெண்டு பேரும் உட்கார்ந்து என்ன செய்யுங்க, பேசுங்க. ஒரு பாஸ்டிங் பிரேயர் கூட உட்காந்து பேசணுமாய்யா? இவள்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணுமாய்யா? ஆமாய்யா, இல்லைன்னா நீ செத்தின பரவாயில்ல வரமாட்டையா. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம், 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனமா?
அந்தபடி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு
நல்லா கவனிங்க. வீட்டில் இருக்கிறவங்க புருஷனும் ஜெபத்துக்கு தடையாக இருக்கக்கூடாது, மனைவியும் ஜெபத்துக்கு தடையாக இருக்கக்கூடாது. சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, மனைவியானவள் வீக் பேஷண்ட், மனைவியானவள் பலவீன பாண்டமாக இருக்கிறபடியால் அடிக்கடி பலவீனப்படுவா, முடியாமல் போயிடும். நம்ம தமிழ்நாட்டில் பலவீனம் சொல்ல மாட்டாங்க, முடியாமல் போயிடுச்சு இப்படி சொல்லுவாங்க.
அப்போது புருஷனை ஆண்டவர் சொல்லும்போது அவன் பலசாலின்னு சொல்கிறார். எல்லாரும் பலசாலியாவா இருக்காங்க? ஏய், நெஞ்சில் கை வச்சு சொல்லு, மனைவிக்கு முன்பாக நீ பலசாலியா? எந்த இடத்துல நீ பலசாலியாக காட்டுகிறாய்? ரெண்டு சைடுமே பலமும் உண்டு, பலவீனமும் உண்டு. ப்ளஸ் பாயிண்ட்ஸும் இருக்கும், அது பலம். மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும், அது பலவீனம். ஒருவரை ஒருவர் தாங்கி, ஒருவருக்கு ஒருவர் உற்சாகப்படுத்தி இப்படி தான் போகணும். தலையும் சரீரமும். யார் யாருக்கும் அடிமை இல்லை. அடிமை மாதிரிலாம் நடத்தக்கூடாது. அடிமை இல்லை, அவங்களும் அடிமை மாதிரி நடத்தக்கூடாது. வெளியில் நாலு பேர் சொல்லுவாங்க, என்னடா இவன் பொண்டாட்டி வச்சு கேட்கான் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு மனைவிகள் நினைச்சக்கூடாது, நடந்து கொள்ளக்கூடாது. சாட்சியை காக்கணும். அப்படி இல்லை, கர்த்தருடைய பேச்சு தான் கேட்பார். அப்படி மற்றவங்க சொல்லத்தக்கபடி மனைவியானவள் புருஷனிடம் நடந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி புருஷன் சொல்லணும். இல்லை, இந்த காரியத்தை சாதிச்சது நான் இல்லை, எனக்கு பின்னாடி எங்கள் மனைவி இருக்காங்க, அடிக்கடி சொல்லணும். எனக்கு பின்னாடி என் மனைவி இருக்காங்கன்னு அடிக்கடி சொல்லணும். நீனும் சொல்கிறதில்ல, அவளும் சொல்கிறதில்ல, அது குடும்பமாயாது. சுற்றி இருக்கிறவன் என்ன சொல்லுவேன் நம்மளை பார்த்து, எது என் ஃபேமிலி? அது ஃபேமிலி கிடையாது, அது மொழி. அது மொழியை பாருங்க. அப்போது கணவன் மனைவி உறவுகளில் எப்படி கடந்து போகணும்னு வாழ்க்கையை பேசுகிறான் பவுல். பேச வைக்கிறவர் பரிசுத்தாவியானவர், பேச வைக்கிறவர் பரிசுத்தாவியானவர். அப்போ ஒரு ஜெபம் பண்ணணும், ஒரு உபவாசம் எடுக்கணும்னாலே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உட்காந்து கவுன்சிலிங் எடுக்கணும், ஆலோசனை பண்ணணும். இருவரும் சம்மதித்தால் அன்றி நீ உபவாசம் எடுக்கக்கூடாது, நீ ஜெபம் பண்ணக்கூடாது. ஆவியானவர் தான் சொல்கிறார். யார் சொல்கிறது? ஆவியானவர் தான் சொல்கிறார் பவுலை கொண்டு. பவுல் யோசனையாக சொன்னாலும் சரி, கட்டளையாக சொன்னாலும் சரி, அவன் மேலே என்ன இருக்குது? பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இருக்குது. அவன் சாதாரணமாக டைம் பாஸ் பண்ணுறதுக்காக சொல்ல மாட்டான், ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக சொல்ல மாட்டான், பொழுதுபோக்குக்காக சொல்கிறான், வாழ்க்கைக்காக அல்லவா? இதெல்லாம் ஃபீல் பண்ணணும், உணரணும். கர்த்தருடைய தாசன்மார் இதெல்லாம் விளங்கணும். ஆகவே இருவரும் ஒரு குடும்பத்தில் இணைந்துதான் முடிவுகள் எடுக்கணுன்றதை கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார். அவங்க அவங்க விருப்பப்படி அவங்க செய்வாங்க, இவங்க இவங்க விருப்பப்படி செய்வாங்க. அது எப்படி குடும்பமாக இருக்கும்? அது குடும்பமே கிடையாது. உட்காந்து பேசுங்க. ஒரு வேளை மனைவி பேத்தையாக இருக்கான்னு வைங்க, நீங்கள் பெரிய ஞானியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கிறீங்க. என்ன வச்சுக்கிறது? அப்படி தான் இருக்கிய வீடுகளில் பெரிய ஞானி.
ஞானிகளுடைய ஞானம் எங்கே? எல்லாம் மூழ்கி போயிடும். ஆமாம், கர்த்தர் வாழ சொல்றார். இப்படித்தான் வாழணும்னு கர்த்தர் சொன்னால் நீங்கள் அப்படி தான் வாழணும். எந்த ஒரு முடிவு, பிள்ளைகளை குறித்து ஒரு முடிவு எடுக்கிறீங்க, உட்காருங்க, பேசுங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், அது வளர்ந்து பெரிய ஆளாயிருச்சு. ஒரு வேலை வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு தொழில் செஞ்சு கொடுக்குறீங்க. இதெல்லாம் விசுவாசிகளுக்கு போதிக்கணுமையா. சபை உலகத்தோடு ஒத்து போகக்கூடாது.
Yeah.